கேள்வியாளரை எடுங்க கேள்வியாளரை எடுங்க தம்பி அமர்ந்தே கேளுங்க நீங்கள் பின்னாடி மறைக்கிட்டு அமர்ந்தே கேளுங்க நீங்க நீங்கள் உங்களுடைய பிரச்சாரங்களில் தொடர்ந்து உருது முஸ்லீம்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிட்டு இருக்கீங்க இது பெரும்பாலும் இஸ்லாமிய மக்கள் சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு வேதனை ஏற்படுத்தியிருக்குது நான் என்னுடைய கேள்வி மூணு கேள்வியாக இருக்குது பத்திரிக்கையாளர் வந்து நம்மளை அடிக்கடி சந்திக்கலாம் இது மாதிரி தான் உங்கள்கிட்ட எல்லா கேள்வி கேட்க முடியும் அவங்க மூலமாக கேட்டிருக்கும் கருத்து அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் நீங்கள் நீங்களே பாகுபாடு பிரிச்சிங்க அப்படின்னா இந்திய அளவில் வந்து முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் வந்து இந்தியர்கள் கிடையாதுன்றது பார பாஜகவுடைய சித்தாந்தமாக இருக்கு நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டு தமிழர்கள் வந்து உருது முஸ்லீம் பேசக்கூடியவர்கள் தமிழர்கள் நீங்கள் கேட்கறதுல நீங்கள் கேட்கறதுல எவ்வளவு பாருங்க நீங்கள் உங்களையும் தாழ்மைப்படுத்துறீங்க என்னையும் தாழ்மைப்படுத்துறீங்க எப்படின்னா நீங்க உருது பேசுற இஸ்லாமியர்னு சொல்லிட்டீங்க அப்புறம் நீங்க அவரை என்னை தமிழர்னு சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்க அந்த இஸ்லாமிய அந்த அவர் அந்த தாய்மொழியும் தாழ்த்துறீங்க என்னையும் தாழ்த்துறீங்க இப்ப நான் உருது பேசுற மக்கள் தமிழர்கள் கேட்டா பாகிஸ்தான் தமிழ்நாடான்னு கேட்டா நீங்க பதில் சொல்லுவீங்கள உருது பேசுற இஸ்லாமியர்கள் என் உடன் பிறந்தது எங்க எங்க இஸ்லாமிய சொந்தங்கள் உருது பேசுகிற இஸ்லாமியர்களை தெலுங்கு பேசுற மக்களை கன்னடம் பேசுற மக்களை மலையாளம் பேசுற மக்களை அப்படியே தாய் உலத்தோடு ஏற்றுக்கொள்கிற பேரன்பு தமிழர்களுக்கு இருக்கும்போது இங்க என்ன இடையூறு வந்ததுங்கிறதான் பிரச்சனை உருது பேசுற இஸ்லாமியர்களுக்கு இடம் இல்லை நாம் தமிழர் கட்சியில என் உருது பேசுற இஸ்லாமிய தமிழ் இல்லையா அவங்க தேர்தலில் போட்டியா உருது பேசுற இஸ்லாமியரை தமிழரா ஏற்றுக்கொள் தெலுங்கு பேசுகிறவர்களை தமிழரா ஏற்றுக்கொள் கன்னடம் பேசுகிறவரை தமிழரா ஏற்றுக்கொள்ளுங்கும் போதுதான் அது கஷ்டமா இருக்கு ஏன் அந்த மக்களினுடைய மொழியை அந்த மக்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டை எதுக்கு சிதைகிறேனி நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பேரன்பு எனக்கு இருக்கும்போது என் உடன் பிறந்த ஒரு ஒருதாய் பிள்ளைகளை நாங்கள் ஆற தள்ளி வாழுகிற பேரன்பு எங்ககிட்ட இருக்கும்போது அப்படி நீங்கள் அதனால ஏதாவது இடையூறு வந்துச்சுன்னு சொல்லு நம்ம கோட்பாடை நீங்கள் புரிஞ்சுக்கொடுக்கணும் எல்லாரும் ஒன்னாக கூடி வாழுவோம் ஆனால் எங்கள் தாய் நிலத்தை தமிழர்கள் நாங்கள் தான் ஆளுவோம் எல்லும் ஒன்னா நிற்போம் ஒருதாய் பிள்ளைகளா ஒன்னா நிற்போம் ஆனா நாங்க தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம் ஏன்னா இந்த ஒரு இடம்தான் எனக்கு இருக்கு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் எங்க தாத்தா காய்தில்லத்துக்கிட்ட வந்துட்டு லியாக தெளிக்கான் இந்தியன் முஸ்லீம் லீக் அன்னைக்கு ஒரே கட்சி தான் இப்பதான் பல கட்சி நாடு இந்த பாகிஸ்தான் விடுதலை அடைஞ்சு போன பிறகு சாயிபு வாங்க நமக்கு ஒரு நாடு வந்துருச்சுன தாத்தா என்ன சொல்லிப்பாரு நினைக்கிறீங்க நீங்க போங்க இது எங்க நாடு எங்களுக்கு ஒரு நாடு இருக்கு நீங்க இஸ்லாமிய மக்களுக்கு இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது நல்லத நினைச்சிங்கன்னா அங்க வாழ்ற இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் சீக்கியர்களை பாத்திரமா பாத்துக்கிறீங்க அதுதான் அவர் சொன்னது அப்ப நீங்க வந்து இப்படி சொல்றதுனால என்னன்னா தமிழ் தமிழனுங்கிற ஒரு மாண்பு இருக்கு பாருங்க யாரும் ஊரே யாவரும் கேலி அப்படின்னு பேரன்பு கொண்டு நேசித்து வாழ்ந்த ஒரு இனம் இருக்குல்ல அது சிறுமைப்படுது எனக்கு அதனால ஒரு பிரச்சனையும் இல்லையே நீங்க நீங்களா இருங்க தான் நீங்க எதுக்காக என்ன மாறிங்க எங்களை தமிழரா ஏற்க மாட்டீர்களா நாங்கள் நானூறு ஆண்டுகளாக இருக்கிறோம்னு தெலுங்கு பேசுற மக்கள் பேசிட்டு அவர் தெலுங்கர்கள் மாநாடு போடுவது எப்படி நீங்க ஏற்கிறிய இப்ப நீங்க தெலுங்கரவே இருந்து எங்களோட வாழ்றதுல எந்த இடையூறும் இல்லைங்கிறதா பிரச்சனை இங்க அதை நீங்க விளங்கிக்கணும் அதனால நீங்க காயப்பட்டா அதுக்கு என்னை பொறுத்துக்கு இருங்க நீங்க காயப்படக்கூடாது நாம ஒருதா பிள்ளைகள் இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் எங்கள் அண்ணன் ஏற்றிருக்கிறாரு என் தம்பி ஏற்றுக்க என் மாச்செல்லாம் ஏற்றிருக்கேன் நீங்களே ஏற்றிருக்கிறீங்க நீங்கள் அரேபியாவில் இருக்கீங்க அரேபியா நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கீங்க உருது அவன் வங்காள தேசத்தில் இருக்கான் வங்காளி நான் தமிழ்நாட்டில் இருக்க தமிழன் ஓர் இறை ஏற்று ஏக இறைவன் அல்லாவை ஏற்று ஒரே வழி நவிகள் மொழின்னு பயணிக்கிறோம் அதனால் மார்க்கத்தால் நான் இஸ்லாம் மொழியால் இனத்தால் நான் தமிழன் அவன் அரேபியன் அவன் வங்காளி

தென் மாநிலங்களில் பெரும் எண்ணிக்கையில் வாழக்கூடிய ஒரு சத்த இனம் வந்து தமிழர்கள் நாங்க கர்நாடகாவில ஒன்னே கோடி நாங்க யாராவது கனடா இருந்தோமா அடித்து பரட்டினா நான் நான் கன்னடன்னு சொல்கிறேன்னா வாழ நாடற்ற ஏதிலிகளாக போயும் கூட கனடா அமெரிக்கா பிரான்ஸ் ஜெர்மனி லண்டன் எல்லா நாட்டுல இருந்தாலும் நாங்க தமிழர்கள் தான் அகதியானாலும் தமிழர்கள் தான் உங்களுக்கு புரியுதா கர்நாடகாவில தமிழம் கேரளாவிலேயும் தமிழர் ஆந்திராவிலும் தமிழன் பீகார்லேயும் தமிழர் குஜராத்திலையும் தமிழர் உத்தரப்பிரதேச தமிழன் உகாண்டாவின் தமிழ் எங்கு போனாலும் தமிழன் நாங்க தமிழனா இருக்க இன மாறலாம் ஆந்திராவிலிருந்து நான் இந்து நான் திராவிடன் நான் அங்கு போனா நான் தமிழன் அதனாலதான் புரட்சி பாவலம் சொல்றேன் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே தான் அதனால நீங்க அந்த கவலையே விடுங்க உங்களுக்கு எனக்கு இருக்கிற இந்த உறவு பிழைப்பழையதா சிக்கல் வருதுன்னா நீங்கள் சொல்லுங்க நான் தலை குணிகிறேன் அவமானப்படுறேன் ஆனால் நீங்க நீங்களா இருங்க நாங்கள் நாங்களா இருக்கோம் ஒருத்தன் வந்து தன் இன அடையாளத்தை விட்டு கொஞ்சம் பாருங்க நான் தானே ஏற்றுக்கிறேன் எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் நான் இஸ்லாமியன் என்றுன்னு சொல்லவே இல்லை முகமது தர்வீஸ் எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று தான் முழங்கினா நாளை என் மொழி இறந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க இருக்க மாட்டேன் இன்றே நான் இறந்து விடுவேன் தான் அவர் மொழிக்கவிங்க ரசூல் அம்சத்து முன்வைத்தான் ஏன்னா அவன் அடையாளம் மார்க்கம் அல்ல அவன் மொழி அதான் முக்கியம் நீங்க என்ன நீங்க வேற என்ன வேற நாட்டுக்கு போனீங்க என்ன பண்ணா ஐம் இஸ்லாம்னு கை கொடுக்க மாட்டானா புரிதுன்னு நினைக்கிறேன் உருது அரேபியன் அப்படிதான் கை கொடுப்பான் அதுதான் உங்கள் அடையாள நீக்கே அதை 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 வந்து நீ ஏற்க மாட்டீங்களா நான் ஏற்கிறேன் நான் ஏற்கிறேன் உங்களுக்கு ஒன்றும் இல்லை நீங்கள் வாங்க நாளிலேருந்து தமிழை நான் தமிழை பேச்சுக்கு வாங்க